Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். நிலாவோட அண்ணி வீட்டுக்கு போனதுமே நிலாவுக்கு தனியாக கால் பண்ணி பேசுகிறாங்க. நிலா, நீ தயவு செஞ்சு அந்த வீட்டில் இருக்காத. நீ அங்கே இருக்க இருக்க எனக்கு தான் பயமாக இருக்குது. உனக்கு எந்தவித ஒரு பாதுகாப்புமே இல்லாத மாதிரியே எனக்கு தோணுது. தயவு செஞ்சு நீ அங்கேருந்து கிளம்பிரு. என்னோட ஃப்ரெண்டோட அட்ரஸ் தரேன், நீ அந்த வீட்டில் போய் தங்கு. அவள் தனியாக தான் இங்கே தங்கிட்டு இருக்கா. நீ தயவு செஞ்சு அங்கே ஷிஃப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, இல்லை அண்ணி வேண்டாம், நான் இங்கே இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் தயவு செஞ்சு இதே மாதிரி அடுத்த தடவையும் இதே வார்த்தையை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நிலா, அந்த வீடு அவ்வளோ கேவலமாக இருக்குது, என்னமோ இப்போ இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துருங்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ அங்கே தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிற அளவுக்கு உனக்கு அப்படி அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலா, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அண்ணி, ஒவ்வொருத்தவங்களும் என்னைய அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறாங்க. அவங்கள விட பாதுகாப்பான இடம் வேற எங்கேயும் இருக்குமான்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. நான் இருக்கிற வரைக்கும் நான் இங்கே இருந்துட்டு போகிறேன். நீங்கள் திருப்பியும் இதே மாதிரி சொல்லாதீங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. நிலா அவங்க அன்னிக்கிட்ட பேசிட்டு வெளியில் வந்தால் நம்ம சேரன் அண்ணா அவங்களுக்கு காஃபி எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம பாண்டியன் குளிக்கிறதுக்கு டவல் எடுத்து கொடுக்குறாங்க. ஆளாளுக்கு இவங்கள ஒரு ராணி மாதிரி ட்ரீட் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதே மாதிரி அவங்க எல்லாருமே இவ்வளோ பாசமாக நடந்துக்கிட்டாங்கங்கும்போது அதை விட என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. பின்னாடி போய் பார்த்தா இவங்களுக்குன்னு தனியாக பாத்ரூமே கெட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்ததுமே நம்ம நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இப்படி நமக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற இவங்களை விட்டுட்டு நான் எப்படி தான் போக, அந்த மனசு எனக்கு எப்படி வரும்? அதுவும் பல்லவன் நான் இல்லைன்னா ரொம்பவே உடஞ்சிருவான், அவன் இல்லைனாலும் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. நான் அன்னிக்கிட்ட பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி தோணுது போல் அவங்களுக்கு. ஏற்கனவே நம்ம நிலாவுக்கு அவங்க நினச்ச மாதிரியே சர்டிஃபிகேட் கிடச்சிடுச்சு. அதான் ஐடி ப்ரூஃப் ஏதாவது கிடைச்சா டக்குன்னு வேலைக்கு எங்கேயாவது ஏற்பாடு பண்ணலாமேன்னு சொல்லி அதுக்கான முயற்சியை கையில் எடுக்கிறாங்க. அதை நம்ம சோழன்கிட்டையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்து ஐடி கார்டுக்கு தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும், தயவு செஞ்சு என்னோடய சிம்மு மட்டுமாவது எப்படியாவது கிடைக்குமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சோழன், சரிங்க உங்கள் பழைய சிம் யாரோ எடுத்திருந்தாங்கல்ல, நம்ம வேணால் அவங்கக்கிட்ட போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேட போகிறாங்க. அவங்கள போய் நம்ம எப்படி இவ்வளோ கூட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி நம்ம நிலா கேட்குறாங்க. ஏங்க அந்த நம்பர் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், என்ன செய்கிறாங்கன்னு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐடி கார்டு மட்டும் கிடச்சிடுச்சு, நான் வீட்டிலே இருக்க மாட்டேன், ஏதாவது ஒரு வேலைக்கு கண்டிப்பாக போயிடுவேன், நான் வேலைக்கு போகிற அந்த நாளை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், என்னங்க இவ்வளோ மும்முரமாக இருக்கீங்க? ஆமாங்க, நான் என்னோடய ஆசையெல்லாம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, தனியாக செயல்படணும், எனக்குன்னு ஒரு வேலை, நல்லபடியாக நான் ஒரு வாழ்க்கையை வாழணும், சுதந்திரமாக இருக்கணும், அந்த நாளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்போ சுதந்திரமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க அப்படின்னு இல்லைங்க, நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்போது அதை நம்ம அடையும் போது அப்போ ஒரு சுதந்திரம் கிடைக்கும்ல, நான் அதை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எதுனாலும் ரொம்பவே விளக்கமாக சொல்லணும் போல் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சோழன் அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னாலாம் ரொம்பவே அறிவாளி, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. சோழன் கேட்குறாங்க, நீங்கள் வேலைக்குன்னு போய் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலா, என்னங்க நீங்கள் இப்படி கேட்டுட்டீங்க, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை சரி பண்ணணும், அந்த வீட்டில் ஆயிரத்தெட்டு ஓட்டை இருக்குது, தொட்டாலே மொத சிமெண்ட்டு ஓடெல்லாம் விழுது, அதை தான் மொத சரி பண்ணணும். என்னங்க சொன்னீங்க, நம்ம வீடா அப்படின்னு சொல்லி சோழன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்ததும் தான் நம்ம நிலாவுக்கு புரியுது நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு. இருந்தாலுமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடும்பத்தில் ஒருத்தியாகவே மாறிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.